வணக்கம். ஓட்டர் ஐடி கார்டில் இருக்கிற அனைத்து விதமான ஆப்ஷனும் நம்ம திருத்தம் பண்ணலாம். அதாவது உங்களுடைய name, date of birth, address, relation name, relation type, அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து இது வரைக்கும் இணைக்காமல் இருந்தீங்கன்னா அதில் இணைச்சிக்கலாம். ஆதார் நம்பரும் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கலாம். இப்படி அனைத்து விதமான சேவைகளும் நம்ம அப்டேட் பண்ணிவிட்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் ஓட்டர் ECI அது மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துட்டு voters.eci.gov.in அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓட்டர் ஐடி சம்மந்தமாக அனைத்து விதமான ஆப்ஷனும் இதுலேயே கொடுத்துருப்பாங்க. நம்ம எது வேணாலும் இதுலேயே பண்ணிக்க முடியும். இதில் ஃபார்ம் 8 பயன்படுத்தி தான் நம்மளுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற கரெக்ஷன் எல்லாமே பண்ண போகிறோம். என்னென்ன கரெக்ஷன் இருக்கோ எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கு சைன் அப் அப்படிங்கிற ஆப்ஷன் பயன்படுத்தி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குன்னா லாகின் கொடுத்துக்கலாம். நான் சைன் அப் கொடுத்து புதிய அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னா இதில் கேட்டிருக்கிற விவரங்கள் அப்படியே கொடுங்க. கொடுத்துட்டு இந்த கேப்ஷா கோடு கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா போதும், ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்து நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி இருக்கிறதுனால லாகின் கொடுத்துட்டேன். லாகின் கொடுத்துட்டு இந்த இடத்துல யூசர் நேம், பாஸ்வேர்டு, அதாவது உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கலாம், இமெயில் ஐடி இல்லைன்னா ஓட்டர் ஐடி நம்பர் அதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு, அப்புறம் இந்த கேப்ஷா கோடு எப்படி இருக்கோ அதே மாதிரி எடுத்து கீழே எழுதணும். இதே மாதிரி எழுதிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிக்வஸ்ட் ஓடிபின்னு வரும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு இப்போ ஓடிபி வரும். நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஓட்டர் ஐடி சம்மந்தமாக நமக்கு தேவையான ஆப்ஷன் எல்லாமே இதில் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் புதிய ஓட்டர் ஐடி பதிவு பண்ணலாம், இல்லைன்னா வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஓட்டர் ஐடி டெலிட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்க்குறதா இருந்தாலும் எல்லாம் பார்க்கலாம். இதில் நாம் வந்து ஃபார்ம் 8 அதை பயன்படுத்தி தான் கரெக்ஷன் பண்ணணும். அதனால் இந்த ஃபைல் ஃபார்ம் 8 அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கிறதுனால செல்ஃபோன் கேட்குது. உங்களுடைய ஓட்டர் ஐடியாக இருந்தால் செல்ஃப் கொடுங்க. இல்லை வேறு யாருக்காவது நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதர் அதை கொடுத்துட்டு இந்த இடத்துல எபிக் நம்பரை கொடுக்கணும். அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. யாருக்காக அப்ளை பண்ணுறோமோ அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்கணும். கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஓகே. இப்போ 4 ஆப்ஷன் வரும். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி தான் அதை கொடுக்கணும். இல்லை இருக்கிற இடத்துல இருந்தே கரெக்ஷன் பண்ணணும், ஏதாவது திருத்தம் இருக்குதுன்னா ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற கார்டு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு. நாலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி பர்சனாக இருந்தால் மென்ஷன் பண்ணணும். அதுக்காக இப்போது ரெண்டாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டேன். இப்போது கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஃபார்ம் 8 ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷில் இருக்குது. நீங்கள் வேணால் தமிழ் வேணால் செலக்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், அல்லது உங்கள் லாங்குவேஜ் ஏதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்துருங்க. நான் இங்கிலீஷ்லேயே கொடுத்துட்டு விட்டுட்டேன். இல்லை தமிழ்நாடு அப்புறம் டிஸ்ட்ரிக் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே தொகுதி எல்லா விவரங்களும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக இருந்ததுன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பாருங்கள் ABCD இது வந்து கரெக்டாக ஒவ்வொன்றா வந்து மாறிக்கிட்டே வரும். எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு இதுவும் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டே வரணும். அப்போ தான் அடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் போக முடியும், அடுத்த காலமில் ஃபில் பண்ண முடியும். ஓகே, இப்போது உங்களுடைய Aadhaar number, phone number, mail ID இதெல்லாம் வேணும்னா டிக் பண்ணிவிட்டு அதுக்கான விவரங்கள்லாம் நீங்கள் ஃபில் பண்ணணும். இப்போது ஆதார் நம்பர் டிக் பண்ணுறீங்கன்னா ஆதார் நம்பர் ஃபில் பண்ணணும். மொபைல் நம்பர் அதே மாதிரி டிக் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் கொடுங்க. இமெயிலுன்னு டிக் பண்ணிவிட்டு இமெயில் ஐடி கொடுங்க. எல்லாமே செல்ஃபாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், ஏபி முடிஞ்சது. இப்போ சி ஆப்ஷனுக்கு வந்துடுச்சு. ஒவ்வொரு ஆப்ஷனும் முடிய முடிய டிக் மார்க்கு வந்துடும். அப்போ தான் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது அப்ளிகேஷன் ஃபார் கரெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கு கீழே விவரங்கள் கொடுத்துருப்பாங்க, படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நீங்கள் நேம் மாற்றணுமா, ஜென்டரா, டேட் ஆஃப் பர்த், ஏஜ், இப்படி relation type, relation name, address, phone number, photo, இப்படி எல்லாம் திருத்தம் செய்யலாம். ஆனால் ஒரு தடவை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 4 ஆப்ஷன் தான் பயன்படுத்த முடியும். 5 செலக்ட் பண்ண முடியாது. 4 ஆப்ஷன் வேணால் நீங்கள் பயன்படுத்தி கரெக்ஷன் பண்ணுங்கள். கரெக்ஷன் பண்ணி மறுபடியும் அப்டேட் ஆன பிறகு மறுபடியும் எது வேணுமோ அதை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து 5 ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டேன். இல்லை, 5 ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும், ஆனால் ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அதனால் மேலே ரிலேஷன் நேம் விட்டுட்டு ஃபோட்டோ டிக் பண்ணிவிட்டேன். மொத்தம் 4 தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போது ஃபஸ்ட் எடுத்த நேம் செலக்ட் பண்ணதுனால உங்களுடைய நேமில் இருக்கிற கரெக்ஷன், அதாவது இங்கிலீஷில் கரெக்டான நேம் எழுதிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே டச் பண்ணிங்கன்னா தமிழில் வரும். அதை அப்படியே அடிச்சுட்டு நீங்கள் தமிழ் கீபோர்டு மாற்றி நீங்கள் ஏதாவது தவறு இருந்தால் மாற்றிக்கலாம். தமிழ் கீபோர்டு இல்லை அப்படின்னாலும் சைடில் கீபோர்டு கொடுத்துருப்பாங்க, அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர் வந்து தமிழில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சர்நேம் எதுவும் கொடுக்க தேவையில்லை, அதனால் விட்டுட்டேன். இப்போது உங்களுடைய வீட்டு அட்ரஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய வீட்டு நம்பர் கொடுத்துட்டு கீழே டச் பண்ணிங்கன்னா அப்படியே இங்கே கீழே வந்துடும். அடுத்தது ஸ்ட்ரீட், அதாவது உங்களுடைய தெரு பெயர் ஆங்கிலத்தில் கொடுத்து அப்படியே கீழே டச் பண்ணிங்கன்னா தமிழில் வந்துடும். அப்படியே தமிழ் ஏதாவது திருத்தம் இருந்தால் திருத்தம் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், டவுன் வில்லேஜ் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய டவுனாக இருந்தாலும் சரி, வில்லேஜ் நம்பர் இருந்தாலும் ஆங்கிலத்தில் கொடுத்து கீழே டச் பண்ணி தமிழில் திருத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸ், உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குதோ அந்த ஊர் நேம், அந்த வில்லேஜ் நேம் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பின்கோடு, உங்கள் ஏரியா பின்கோடு, போஸ்டல் பின்கோடு இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக டைப் பண்ணிடணும். சரியான பின்கோடு கொடுத்துட்டு அடுத்து தாலுக்கா, உங்களுடைய தாலுக்கா நேம் இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள். அது கீழே தமிழில் டச் பண்ணிவிட்டு கீபோர்டு பாருங்கள் சைட்லேயே இருக்குது, அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் தமிழில் மாற்றிக்கலாம். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுலேயே இருக்கும், அதனால் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கொடுக்க தேவையில்ல. அதுக்கு கீழே உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும். இப்போ இருக்கிற மொபைல் நம்பர் கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பர் எடுத்து கீழே அந்த பாக்ஸில் கொடுத்து வெரிஃபை கொடுத்துடணும். அப்படி வெரிஃபை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் இந்த இதில் அப்டேட் ஆகிடும். இப்போது உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அதுக்கு இந்த சூஸ் ஃபைல் அதை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல உங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கிறீங்களோ அதை நீங்கள் அப்படியே கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா இப்படி வந்துடும். இப்போ வந்து நீங்கள் இதை ஏதாவது கிராப் பண்ணணுமா, நவுத்தணுமா, ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்களுடைய மொபைலில் நீங்கள் அப்டேட் பண்ணும்போது மொபைலை வந்து சாட்சி வச்சுக்கணும். லேண்ட்ஸ்கோப்பில் வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கீழே சேவ் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு சேவ் பண்ணிங்கன்னா இது மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ அப்லோட் ஆகிடும். உடனே அடுத்ததுக்கு போயிடாதீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்ததுக்கப்புறம் ஓகே கொடுத்துருங்க.
ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல் நேம் பாருங்கள் மேலே இருக்கும். இது மாதிரி வந்தாவே கரெக்டாக ஃபோட்டோ அப்லோட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு நாம் அப்லோட் பண்ணுற ப்ரூஃப் எத்தனை எம்பியில் இருக்கணும், எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே நம்ம நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த செலக்ட் டாக்குமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு நாம் கொடுக்க போகிற டாக்குமெண்ட் வந்து ஆதார்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ப்ரூஃப் கரெக்டாக வச்சுருக்கீங்களோ அதை கொடுத்துருங்க. இப்போ சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணி முன்ன மாதிரியே அந்த ஃபைலில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்லோட் கொடுத்துருங்க. இது மாதிரி உங்களுக்கு அந்த ஃபைல் நேம் வந்துடணும். அப்படின்னா கரெக்டாக அப்லோட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்போ அட்ரஸ் ப்ரூஃப்க்கும் இந்த செலக்ட் டாக்குமெண்ட் கொடுத்துட்டு ஆதார் தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது சரியாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணி ப்ரூஃப் அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு ப்ரூஃப் அப்லோட் பண்ண உடனே இது மாதிரி ஃபைல் நேம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த ஃபைல் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். எனக்கு நெக்ஸ்ட் ஆப்ஷன் வரல, ஏன்னா மேலே வந்து நான் ஓடிபியே கொடுக்கல. அதனால் ஓடிபி வந்து சென்ட் ஓடிபி கொடுத்து அந்த ஓடிபி நம்பர் கொடுத்து வெரிஃபை பண்ணிவிடுங்க. வெரிஃபை பண்ண உடனே பாருங்கள், கீழே பாருங்கள், ஓடிபி வெரிஃபைடுன்னு வந்துடும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஓடிபி கொடுக்கறதுக்கு முன்னாடி வெரிஃபைன்னு இருந்தது, இப்போ வெரிஃபைடு வந்துடுச்சு. ஓகே, இப்போ பாருங்கள் நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்துடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் நீங்கள் ஃபுல்லாக முடிச்சாதான் இந்த நெக்ஸ்ட் வரும். இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே டிக்ளரேஷனில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கு கீழே டேட் இருக்கும், டேட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பிளேஸ், நீங்கள் எங்கேருந்து இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பிளேஸ் நேம் வந்து இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வில்லேஜ் நேம் கூட என்டர் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. இப்போ நெக்ஸ்ட்டு, இப்படி நெக்ஸ்ட்டு கொடுக்க கொடுக்க இங்கே பாருங்கள் ABCD இதெல்லாம் வந்து டிக் வந்துடுச்சு. இப்போ வந்து இ மட்டும் இருக்குது. இது வந்து கேப்ஷா வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். இந்த கேப்ஷா கோடை எடுத்து அப்படியே இங்கே என்டர் பண்ணணும். ஆனால் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து இந்த ரீலோட் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். வேறு கேப்ஷா வரும். அந்த கேப்ஷாவை எடுத்து கரெக்டாக நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே நீங்கள் கேப்ஷா கொடுத்தீங்க அப்படின்னா தப்புன்னு வந்துடும். அதனால் அதை ரீலோட் பண்ணி புதிய கேப்ஷா கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கடைசியாக ப்ரீவியூ அண்ட் சப்மிட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் அப்படியே கொடுத்தனால அந்த கேப்ஷா தப்புன்னு வந்துருச்சு. அதனால் ரீலோட் கொடுத்து மறுபடியும் வேறு கேப்ஷா என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரீவியூ அண்ட் சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஃபில் பண்ணோம் இல்லையா ஃபார்ம் 8, அது எல்லாமே இங்கே வந்துடும். நம்ம என்னென்ன கரெக்ஷன் கொடுத்தோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். எல்லா விவரங்களும் இருக்கும். கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இல்லை எதாவது கொடுத்து தப்பாக இருந்ததுனாலும் மாற்றிக்கலாம். கீப் எடிட்டிங் அது கொடுத்து எடிட் பண்ணிக்கலாம். ஏதாவது தவறு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி நீங்கள் கொடுத்து எடிட் பண்ணிக்கலாம். கடைசியாக கேப்ஸாக கொடுத்துருங்க. எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ரீவியூ அண்ட் சப்மிட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இப்பயும் மறுபடியும் ஒருக்கா தெளிவாக படித்து பார்த்துட்டு சரியாக இருந்ததுன்னா சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் என்ன கேட்கும் அப்படின்னா கன்ஃபார்மாக மறுபடியும் சப்மிட் பண்ணிடலாமான்னு கேட்குது. எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஷோ ஆகும். அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்னு கொடுத்துட்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க, ரெஃபரன்ஸ் நம்பர். அந்த நம்பரை காப்பி பண்ணிக்கோங்க அல்லது எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா அந்த ஃபார்ம் அப்படியே ஃபில் ஆகும். ஆனால் லாஸ்ட்டில் இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். ஏற்கனவே அக்னாலஜ்மெண்ட் நம்பர் இருக்காது. சப்மிட் பண்ண உடனே அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர், அதாவது இந்த ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் இருக்கும். இப்போ அந்த நம்பரை வச்சு ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். அதுக்கு ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வர முடியும். இப்போ இந்த ரெஃபரன்ஸ் நம்பர், அப்ளிகேஷன் நம்பரை வந்து என்டர் பண்ணிவிட்டு ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்டேட் எதுவோ your state select பண்ணிவிட்டு சப்மிட்.
கொடுத்தீங்கன்னா கீழே பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் ஷோ ஆகும். இப்போது சப்மிட் பண்ண வாக்கில் இருக்குது. இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த விவரங்கள் வரும் பாருங்கள், சப்மிட் அப்படின்னு இருக்குது. இதே மாதிரி இன்னும் 2 நாள் கழித்து நான் ஸ்டேட்டஸ் செக் பண்ணினேன். செக் பண்ணும்போது பிஎல்ஓ, ஃபீல்டு வெரிஃபைடு ஆஃபீஸர் இவங்க எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரே ஸ்டெப் தான் இருக்குது, லாஸ்ட்டாக அப்ரூவ்டு ஸ்டெப் மட்டும்தான் இருக்குது. அதுவும் மறுபடியும் ஒரு 2 நாள் கழித்து பார்க்கும்போது எல்லாமே அப்ரூவ்டு ஆகிடுச்சு, எல்லாமே அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இது மாதிரி அப்ரூவ்டு ஆனதுக்கப்புறம் உடனே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்ரூவ்ட் ஆகிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா not dispatched under printing, ஏன்னா கார்டு வந்து பிரிண்டிங்க்கு வந்து போயிருக்குது. பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு ஒரிஜினல் கார்டு வந்து டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவாங்க, நம்ம வீட்டுக்கு வந்துடும். அதை வச்சு நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பாருங்கள், டவுன்லோட் இ எபிக் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடில் பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிவிட்டு எபிக் நம்பர், அதாவது உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரும் கொடுக்கலாம், ரெஃபரன்ஸ் நம்பரும் கொடுக்கலாம். நான் ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்து ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்ணுறேன். கொடுத்துட்டு ரெஃபரன்ஸ் நம்பரும் கொடுத்துட்டு இப்போ ஸ்டேட் செலக்ட் பண்ணணும். உங்களுடைய ஸ்டேட் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச்னு கொடுத்தீங்கன்னா போதும். கொஞ்ச நேரத்திலே பாருங்க, கீழே எல்லா டீட்டெயில்ஸும் ஷோ ஆகும். எல்லா விவரங்களும், பேர்லேருந்து உங்கள் அப்பா பேர், ஃபோன் நம்பர், மெயில் ஐடி கொடுத்தா மெயில் ஐடி, எல்லா விவரங்களும் இதுலேயே ஷோ ஆகும். கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுறதுக்கு சென்ட் ஓடிபின்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேயே கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 4 நம்பரும் இருக்கும், எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கிற விவரமும் இருக்கும். இப்போது சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். இப்போ அந்த ஓடிபி எடுத்து போடுறதுக்கு ஒரு காலம் ஓப்பன் ஆகிடும். அதில் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களுடைய ஓட்டர் ஐடியில் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா கரெக்ஷன் பண்ணிவிட்டு புதிய ஓட்டர் ஐடி நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் கார்டும் வீட்டுக்கு வந்துடும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.